அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், போர் தொடங்கி 182 நாளையும் கடந்து போய் கொண்டே இருக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒற்றைப்படை இரவுகள்ல மிக முக்கியமான ஒரு இரவாக இருந்தது. நேற்று அதை முன்னிட்டு மஸ்ஜிதுல் அக்ஸால இதுவரையும் இல்லாத அளவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் தொழுதிருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் மிக முக்கியமாக இப்போது வந்து இஸ்ரேலை வந்து தாக்குறதுக்கு ஈரான் தயாராகிருச்சு, அறிவிச்சிருச்சு. அதற்கு இஸ்ரேல் இப்ப என்னெல்லாம் வந்து பாதுகாப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டா, சாப்பாடு தண்ணியை கூட வந்து இவங்க சேகரித்து வச்சுட்டு இருக்காங்களாமா. எந்த அளவுக்குன்னா, எப்படி காசாக்குள்ள வந்து உணவு போல தண்ணி எல்லாம் கூட வந்து விடாம வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி நிலைமை இப்போது இஸ்ரேலுக்கு வந்துருங்கிற அளவுக்கு வந்து இஸ்ரேல் இப்ப அறிவிப்பு செஞ்சிருக்குது. அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்கள்லாம் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். தொடர்ந்து தகவல்களை பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை இரவுகள்ல ஒன்றாக இருந்துச்சு. அதனால வந்து மஸ்ஜிதுல் அக்ஸால எல்லா நாளுமே தொழுகை நடக்கிறாங்க. இருந்தாலும் ஒற்றைப்படை இரவுகள் அப்படிங்கும்போது லைலத்துல் கதிரை எதிர்பார்த்தவர்களாக தொழுகையை போய் நிகழ்த்துவாங்க. அதுலேயும் நேற்று 27ஆக இருந்துச்சு. 2 லட்சம் மக்களுக்கு மேல உள்ள போய் தொழுதுருக்காங்க. மாஷா அல்லாஹ். அத்தனைக்கு இவங்க வந்து வயதெல்லாம் வந்து கட்டுப்பாடெல்லாம் விதித்து தான் உள்ள அமைச்சிருப்பாங்க. 45 வயசுக்கு மேலதான் உள்ள போகணுன்ட்டு. அதை மீறி போனவங்களே வந்து 2 லட்சம் பேர்த்துக்கு மேல இருந்திருக்காங்கன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் போய் வந்து மஸ்ஜிதுல் அக்ஸால தொழுகை நடத்திருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் ராணுவம் அதை எப்படியாவது கலைத்து விடணும்னு சொல்லி ட்ரோன்ல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த கண்ணீர் புகை குண்டுகளை போடுறாங்க. ஃபுல்லா இருட்டாதான் இருக்குது. அங்க தொழுதுட்டு இருக்காங்க. மேல இருந்து ட்ரோன் ஷாட் அது ஒரு பெருமையா வந்து எடுத்து வெளியே விட்டுறாங்க. எல்லா பக்கம் சஜ்தா செஞ்சுட்டு இருக்க மாதிரி தெரியுது. அந்த இடத்துல என்ன பண்றாங்க, அந்த புகை குண்டுகளை போடுறாங்க. எல்லாம் வெள்ளை வெள்ளையா புகை புகையாக வந்து அந்தந்த இடத்துல வந்து விழுகுது. எல்லாம் தொழுதுட்டு இருக்கவங்களா சமாளிக்க முடியாம போறாங்க. ஏன்னா அந்த புகை குண்டு வந்து எப்படின்னா மூச்சு திணற வைக்குமாமா. அதுக்கப்புறம் கண்ணு தொடர்ச்சியாக எரிஞ்சு தண்ணீர் வரும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டத்தை கலைக்க முடியுங்கிறதுனாலதான் அந்த புகை குண்டுகளை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க. அப்ப வந்து அதை போட்டோம்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தொழுக தொழுக கலைந்து போகக்கூடிய காட்சிகள்லாம் நவுதுபில்லா அதெல்லாமே கூட வந்திருக்குது. அந்த ஒரு கொடூரமான காரியத்தையும் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நாட்டிலையுமே மக்களுக்கு வந்து பார்த்தா இருக்கக்கூடிய சுதந்திரத்துல முதலான ஒரு சுதந்திரம் என்னன்னா, அவங்களுடைய மத வழிபாடை எந்த ஒரு தடையும் இல்லாம எல்லா நாட்டிலையும் செய்யறதான். அந்த சுதந்திரம் கூட அங்க மஸ்ஜித் அக்ஸால பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் மக்கள் வந்து ஈமானோடு வந்து தொழுகை நிறைவேற்றிருக்காங்க. இந்த பக்கம் இப்படி வந்து மஸ்ஜிதுல் அக்ஸானா, அந்த பக்கம் ரஃபா பகுதி. ரஃபாவில வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், 14 லட்சம் மக்கள் இருக்காங்க. இடமே இல்லை, ஃபுல்லா கூடாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, நிறைய தாக்குதல் வந்து இத்தனை இருந்தும் இந்த இடிக்கப்பட்ட அந்த தெருவுல முசல்லாவை போட்டு எல்லாரும் வந்து கூட்ட கூட்டமாக அந்தந்த தெருவுல இருந்து தொழுகிறாங்க. அந்த இரவு நேரத்துல யார் வந்து தாக்குதல் பண்ணுவாங்க, சாப்பாடு எடுக்க போனாவே தாக்குதல் பண்ணக்கூடிய இராணுவம் இருந்தும் கூட இவங்க தொழுகைக்கு வந்து அல்லாஹ்விற்கு பயந்து அந்த கூடாரத்தெல்லாம் விட்டுட்டு ஒரு பொது இடத்துல வந்து தொழுகிறாங்க. அத்தனைக்கு வந்து பார்த்தா எப்ப வேணா தாக்குதல் செய்யலாம். இவங்க மட்டும் ட்ரோன்ல கண்டுபிடிச்சானா தாக்குதல் செஞ்சுட்டு போயிருவாங்க. ஆனா அந்த பொது இடத்துல கூட வந்து அல்லாஹ்விற்காக வந்து அந்த மக்கள் கூட்டம் கூட்டமாக தொழுகிறாங்க. இந்த ஈமான்லாம் வந்து அல்லாஹ் நமக்கு கொடுக்கணும். இங்கெல்லாம் பள்ளிவாசல்ல பார்த்தா நேற்று ஒற்றைப்படை இரவுகள்லாம் வரும்போது, அதுலயும் 27 வரும்போது என்ன இருக்குன்னா, நேற்றுலாம் அதிகமான பெண்கள் வந்து கடை வீதிக்கு போறது, குழந்தைகளோட நேற்று நிறைய கடை வீதியெல்லாம் போட்டு அங்க வந்து பொருள் வித்துக்கிட்டே இருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்குள்ள போய் ஆண்கள் தொழுகிறாங்கன்னு தான் பேரு. அதுக்கப்புறம் வெளியே இருந்தவங்க எல்லாம் பார்த்தா அந்த நாளை வந்து ஏதோ ஒரு செலிப்ரேட் பண்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, இரவு முழுவதுமே வந்து பார்த்தா மக்கள் வந்து சுத்திட்டே இருந்தாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, பொழுதுபோக்கான காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மக்கள் பாருங்க, வீடு இல்லை, எப்ப வேணா தாக்கலாம், அதையும் மீறி உயிரை கையில புடிச்சிட்டு என்ன பண்ணிருக்காங்க, வெளியே வந்து கூட்டம் கூட்டமாக ஜமாத்தா தொழுதிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்துதான் எத்தனையோ பேர் வந்து இஸ்லாத்தை தழுவி கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அது வந்து மிகையாகாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மையானது, இந்த போர் ஆரம்பிச்சதுக்கு பிறகு வந்து நிறைய பேர்த்துடைய ஈமானும் தக்வாவும் உறுதியா இருக்குன்னு சொல்லலாம். எத்தனையோ விஷயத்துல இருந்து விலகி இருந்தவங்களாம் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இபாதத்தின் பக்கம் வந்து விரைந்திருக்காங்க. வரலாறு காணாத அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொரோனா வந்ததுக்கு அப்புறமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அருமை தெரிஞ்சிருச்சு, தொழுகையுடைய இபாதத்துடைய, பள்ளிவாசல் கூட போகாம வச்சிருந்தாங்களேன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் வந்து விரைந்தாங்க. இப்ப பாலஸ்தீன விஷயம் வரும்போது எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருது, இப்படியும் ஒரு சமுதாயம் இருக்குதேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவர்களை பார்த்து எத்தனையோ பேர் வந்து இபாதத்துல வந்து நெருங்குறாங்க. பள்ளிவாசல்ல கேட்ட துவாக்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னா பாலஸ்தீன மக்களுக்காக தான் கேட்டாங்க. வெள்ளிக்கிழமை அவர்களுக்காக தான் கேட்டாங்க. நேற்றைய தினமும் பாத்தீங்கன்னா அவர்களுக்காக தான் கேட்டிருந்தாங்க. எல்லாரும் பாலஸ்தீன மக்களை வந்து நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறாங்க, அவங்களுடைய ஈமானை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து அந்த புதுப்பிக்கக்கூடிய ஆட்கள்ல நம்மளை ஒருவனாக ஆக்கி வைக்கணும். இப்ப அடுத்த செய்தி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து தொழுகை நேற்று முழுவதும் நடத்தியிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக நம்ம நேற்றைய தினம் சொன்னா 300 ட்ரக்குகள் அவங்க உள்ள விடுறதுக்கு அனுமதிச்சுட்டாங்கன்ட்டு. ஆனா அந்த 300 ட்ரக்குகள் வந்துருச்சா அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி. நம்மளுடைய கமெண்ட்ல கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அது இன்னும் வந்து சில ஊடகங்களை வந்து உள்ள விடல அப்படின்னு சொல்றாங்கன்ட்டு. ஆனா இதுவரையுமே பார்த்தா உள்ள விடல. அவங்க 3 கேட்டை திறக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க, 300 ட்ரக்குன்னு சொல்லியிருந்தாங்க, அது இன்னுமே வரல. வெறும் 3 ட்ரக் வந்திருக்கு. அந்த 3 ட்ரக்கும் வந்து இஸ்ரேலுடைய கேட் வழியாக வந்திருக்குது. அது வந்து பார்த்தா நார்த் காசா போதும்னு சொல்றாங்க. இருந்தாலும் அந்த 3 வந்து இவங்க சொன்ன அந்த 300ல இருந்து வந்த 3ஆ இல்ல வந்து சும்மாவே தற்காலிகமா எப்பயாவது வந்து 1 2 திறந்து விடுவாங்களே அந்த 3ஆன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து இவங்க சொல்லியிருந்தாலும் அதை இன்னும் நடைமுறைப்படுத்தாதது மாதிரிதான் நிலைமை இருக்கு. ரஃபா பார்டர் இன்னும் திறக்கப்படலை. இவங்க எப்ப செய்வாங்கன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அந்த மக்கள் பாவம் அங்க வந்து உணவு இல்லாம ரொம்ப தவிச்சு கொண்டிருக்காங்க. இனி வரக்கூடிய ஈது நாள்லயாவது அவங்க சாப்பிடணும். நம்ம ரமலான் நோன்பு வைத்த அனைவரும் ஃபித்ரா கொடுப்போம். எதற்காக? நோன்பு நாள்ல யாரும் சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த மக்களுக்கு வந்து நோன்பு நாளைக்காவது கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. அவ்வளோ ஒரு கஷ்டத்துல அந்த மக்கள் வந்து ஏழ்மையிலையும் வறுமையிலையும் பட்டினியிலையும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்யுங்க. இப்ப அடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்னன்னா, பேசாம இல்லாம போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்பப்ப வந்து இஸ்ரேல் ராணுவம் நாங்க பிணை கைதியை காப்பாத்துறோம், எங்களுடைய உளவுத்துறையே போதுமானதுன்னா போய் தேடிட்டு இருந்தாங்களா. இப்ப நேத்து வந்து ஒரு பிணை கைதியை இவங்களே மாத்தி சுட்டு அந்த பிணை கைதி இறந்துட்டாங்க. இப்ப என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, அந்த பிணை கைதியுடைய டெட் பாடியை தான் இஸ்ரேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை வந்து இஸ்ரேலே அறிவிச்சிருச்சு. அறிவிக்காட்டினா வேற வழி இல்லை, ஹமாஸ் அறிவிச்சிருவாங்க, வீடியோவே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு பதில் நாமளே சொல்லிட்டோம்னா அந்த தாக்கம் கொஞ்சம் குறையும். அடுத்தவங்க சொன்னாங்கன்னா நம்ம இந்த மாதிரி எத்தனையோ செஞ்சிருக்கோம்னு ஆயிரும்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட இவங்களே ஒத்துக்கிறாங்க. நாங்க தெரியாம வந்து என்ன பண்ணிட்டோம், ஹெலிகாப்டர்லேருந்து சுட்டுட்டோம், நாங்க நினைச்சோம் அது வேற யாரோன்னு நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்லிட்டு அந்த டெட் பாடியை கொண்டு போய் இஸ்ரேலில் சேர்த்திருக்காங்க. அந்த மக்களுடைய நிலைமையை நினைச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு கொந்தளிச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஹமாஸ்ல இருந்தா கூட அவங்க சேஃப்டியா இருப்பாங்க, இஸ்ரேல்கிட்ட தான் அவங்க சேஃப்டியா இல்லை. இந்த தாக்குதலை குறித்து பார்த்தா சிஎன்என்ல வந்து CIA உடைய டைரக்டரே வந்து சொல்றாங்க, இவங்களாம் யார், உளவுத்துறை தான் CIA. அவங்களே என்ன சொல்லிக்கிறாங்கன்னு பார்த்தா, இவங்க எப்பயுமே ஃபர்ஸ்ட் தாக்குதல் நடத்திடுவாங்க. நம்ம தாக்குதல் நடத்துனதுக்கு அப்புறம் நடத்தின தாக்குதலுக்கு காரணம் கற்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை பத்தி இஸ்ரேலு அமெரிக்காவுடைய உளவுத்துறையே வந்து மாத்தி மாத்தி கழுவி ஊத்திக்கிறாங்க. அவங்களே வந்து சொல்றாங்க, இப்படிதான் இவங்க கண்மூடித்தனமா செஞ்சுட்டு கடைசியா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் இதுவும் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு CIA உடைய உளவுத்துறை வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல இப்ப பேச்சுவார்த்தையும் ஆரம்பிச்சிருக்குது போர் நிறுத்தத்துக்கானது. இது வந்து சும்மா ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இவங்க வந்து தற்காலிகத்தை விட்டுட்டு நிரந்தரத்துக்கு வராத வரையும் அது வந்து முடிவுக்கு வராது. இப்ப இஸ்மாயில் அனியா அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க கத்தார்ல இருந்து, ஆமா பேச்சுவார்த்தைக்கு நாங்க அமுச்சு விடுறோம் கைரோக்கு, ஆனா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க நிரந்தர நிறுத்தத்தை பத்தியே பேசலைன்னா, அந்த அடிப்படை அந்த ஃபவுண்டேஷன் அந்த பேச்சுவார்த்தை இல்லைன்னா நாங்க வந்து திரும்பி வந்துருவோம், வேற எதுவும் பேச மாட்டோம்ட்டாங்க. போர் நிறுத்தத்துல முதல் நிபந்தனை என்னன்னா நிரந்தர போர் நிறுத்தம், அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து நிரந்தர போர் நிறுத்தத்தை பத்தியே வந்து நிபந்தனைகள்ல வந்து பேசாதனால இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. இப்ப போயிருக்காங்கன்னு மட்டும் தான் நமக்கு தகவல் வந்திருக்குது. அதே மாதிரி ஹமாசுடைய தலைவர் பஸ்ஸாம் நாயிம் அவர்களும் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க, நீங்க தான் வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு தேவை இருந்தால் அதை கோல் போட்டுக்கணும், ஆனா நீங்க வந்து அதை பயன்படுத்திக்காம எங்கள்கிட்ட விட்டுறீங்க, நிரந்தர நிறுத்தத்துக்கே வராம நீங்க திரும்ப திரும்ப எத்தனை பேசினாலும் அது பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம், அல்சிஃபா மருத்துவமனையிலிருந்து வெளியேறிய இவங்க அந்த அவமானத்தை மறைக்கிறதுக்காக ஒண்ணு வந்து தொண்டு நிறுவனத்தை தாக்குனாங்க, அது ஒரு பெரும் பேசு பொருளாக மாறுச்சு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்க, ஈரானை வந்து அங்க டமாஸ்கஸ்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய தூதரகத்தை தாக்குனாங்க. ஆனா ஏண்டா தாக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஈரான் இப்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, சரியான அறிவிப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேத்து அதுல தாக்கப்பட்ட அந்த தலைவர்கள் எல்லாம் அந்த கமாண்டர்லாம் வந்து அடக்கம் செஞ்சிருக்காங்க. ஆயிரக்கணக்கானவங்க வந்து அந்த அடக்கத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அந்த சமயத்துல அவர் என்ன அறிவிச்சிருக்காங்க, அந்த சமயத்துல ஈரான் அறிவிச்சிட்டாங்க, நீங்க போருக்கு தயாராக, இஸ்ரேலை தாக்க தயாராகுங்கள்னு சொல்லிட்டாங்க. நாங்க அதுக்காக தயார் நிலையில இருந்துட்டு இருக்கோம், நாங்க தாக்குவோம் அப்படிங்கிறத நேற்று மறுபடியும் ஈரான் அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னு பார்க்கும்போது தெரியாம வந்து ஈரானும் வந்து போரை தொடங்குதா, இஸ்ரேல் மீது போரே செய்ய போறாங்களா, இது வெறும் ஒரு தாக்குதலாக இருக்காதா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வியும் அச்சத்தையும் இப்ப வந்து மத்திய கிழக்குல உருவாக்கியிருக்கு. உடனே அமெரிக்கா ஃபோன் பண்ணி மறுபடியும் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, எங்களுடைய எந்த நிலையத்தையும் நீங்க தாக்கிட வேண்டாம், நீங்க அவங்கள எதை வேணா பண்ணிக்கோங்க, எங்களை மட்டும் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அமெரிக்கா வந்து கெஞ்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பார்த்துக்கணும், இந்த தடவை வந்து ஈரான் வந்து இஸ்ரேலை அடிச்சா அமெரிக்கா குறுக்க வரமாட்டாங்க, திருப்பி இவங்க போய் அடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை மீறி அடிச்சா என்ன ஆகும்னா, ஈரான் வந்து இஸ்ரேலை அடிக்கும் போது அமெரிக்கா ஈரானை அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, ரஷ்யாவும் சைனாவும் குதிச்சிருவாங்க. அப்ப என்ன ஆயிரும்னா இது மூன்றாம் உலக போராக மாறிடும். அதனால அமெரிக்கா தயாராகாது. இந்த தடவை ஹவுதிகள்கிட்ட வாங்கின அடிக்கே வந்து அமெரிக்கா திணறிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து திருப்பி அடிக்கிற அளவுக்குலாம் சக்தி இல்லை. இப்ப ஏற்கனவே ஹமாஸ்ட அடி வாங்கி அவங்க ஓஞ்சு போயிருக்கிறாங்க. இந்த நிலைமையில இப்ப இது வந்து பெரும் தலையீடியாக இஸ்ரேலுக்கு மாறி நேற்று அறிவிச்சிட்டாங்க இஸ்ரேல்ல பொதுமக்களை எல்லாத்தையும் சாப்பாடை பதப்படுத்திக்கோங்க, அதே மாதிரி வந்து சாப்பாட்டையெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க, தண்ணியெல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க, பங்கர் இருக்கு பாருங்க அங்கெல்லாம் வந்து தயாரா இருந்துக்கோங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்குன்ட்டாங்க. இங்க வந்து எப்படி வந்து பங்கர்கள் போராளிகள் யூஸ் பண்றாங்களோ அதே மாதிரி அங்க இஸ்ரேல்ல ஒவ்வொரு வீட்டுக்கும் கீழேயுமே பங்கர் இருக்குமாமா. அப்படிதான் வந்து அந்த வீடே வந்து கட்டுவாங்க. ஏன்னா வந்து போர் நடக்கும் போதெல்லாம் வந்து அங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்காக அந்த மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணுங்கிறதுக்காக. அதனால இப்ப என்ன சொல்றாங்கன்னா சாப்பாடு தண்ணியெல்லாம் வந்து பராமரிச்சுக்கோங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப எங்கிருந்து சாப்பாடு தண்ணி எல்லாம் வந்துட்டு இருக்கு? கடல் வழியா வர்றதில்ல, வர்றதே தரை வழியா தான் வருது. ஜோர்டான் மூலமாக, UAE மூலமாக, சவுதி மூலமாக வருது. அதுவும் வராது அப்படிங்கக்கூடிய நிலைமைதான். ஏன்னு பார்த்தா இப்ப ஈரான் இவங்களை தாக்குதுன்னா தாக்கும் போது என்ன ஆகும்னா அமெரிக்கா வராது. வந்தாலும் வந்து எங்க வரணும்னா சவுதி மூலியமா அந்த மாதிரி தான் வரணும், அரபு நாடுகள் மூலியமா வரணும், ஜோர்டான் மூலியமா அங்கதான் வந்து வரணும். எப்படி வருவாங்கன்னா அவங்களுடைய ஏர் பேஸை யூஸ் பண்ணணும், அவங்களுடைய வான் பரப்பை யூஸ் பண்ணி தான் இவங்க வந்து ஈரான் அட்டாக் பண்ண முடியும். திருப்பி அட்டாக் பண்ணணும்னா அப்ப அப்படி அட்டாக் பண்றதுக்கு அவங்க அனுமதிச்சிட்டாங்கன்னா ஈரான் என்ன பண்ணுவாங்க, சவுதியும் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இப்ப சவுதி, ஜோர்டான், UAE எல்லாருக்குமே பெரும் தலையீடியாக போயிருச்சு. அங்கிருந்து சாப்பாடு வர்றதும் இஸ்ரேலுக்கு கட்டாயிரும் தெரிஞ்சிருச்சு. இப்ப இஸ்ரேலே வந்து என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா காசால இப்ப என்ன நிலைமை வந்துட்டு இருக்கோ அந்த வேலையை தான் வந்து அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஈரான் வந்து நாங்க தாக்குதல் செய்ய போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்க வந்து நீங்க சேஃப்டியா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த போரானது அது எப்படிப்பட்ட தாக்குதலாக இருக்கும் அப்படிங்கறதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேலை இப்ப வந்து எல்லாருமே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பேசாம இருந்தவங்களை போய் அடிச்சு விட்டுட்டு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, இத்தனை நாளா அக்கிரமம் செஞ்சுட்டு இருந்தாலோ அட்டூழியம் அழிஞ்சிட்டு இருந்தாலோ இப்ப அவங்கள்ட்ட வந்து பார்க்கும்போது ஈரான்ட்ட சரியான ஆயுத பலம் இருக்கு, இவங்களுக்கு நிகரா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஈரானை கண்டு வந்து அஞ்சக்கூடிய நிலைமையில தான் இஸ்ரேல் இருக்காங்க. தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி இந்த போர்ல ஆயிரக்கணக்கான அக்கிரமத்தை செஞ்சாலும் ஏதாவது ஒண்ணுல அவங்களும் சிக்கிப்பாங்கிற மாதிரி இப்ப பெருசா அவங்க சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம தாக்குதல்னு பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவும் கடுமையான தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தா கான்யூனிஸ் பகுதியில் இருக்கக்கூடிய சனா அப்படிங்கக்கூடிய ஒரே பகுதியில மட்டுமே இஸ்ரேலுடைய ஜியோனிச படைகளுக்கும் அல்கசாம் படைக்கும் நடந்த தாக்குதல்ல 6 போராளிகள், 6 ஜியோனிச படைகள் இறந்திருக்காங்க. அது இல்லாம 3 மெர்கவா டேங்குகள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. அதுலயும் ஒண்ணுல வந்து 5 பேர் இருந்தாங்கன்னு சொன்னாலும் கூட 20 பேர் பக்கம் வந்து இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் நேற்று அந்த ஒரு இடத்துல மட்டும் நடந்திருக்கு. இன்னும் மற்ற பகுதிகளிலும் கடுமையான தாக்குதலானது போயிட்டு இருக்கு. ஆனா அதுலயும் மிக முக்கியமா பார்க்கும்போது இப்ப தரைவழியில வந்து தாக்குதல் செய்யறக்கே அங்க ஆள் இல்லாம தான் இருக்கு. நிறைய தாக்குதல்லாம் நடக்கிறது இல்ல, ஆட்களும் நடக்கிறது இல்ல, இஸ்ரேலுடைய ராணுவமும் இல்ல, ரொம்ப குறைவாக போயிட்டாங்க. நிறைய ராணுவ படைகளை வந்து வெளியும் ஏற்றிட்டாங்க. இதுதான் முக்கியமான விஷயங்கள். அடுத்த ஒரு காணொலியில நம்ம தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொலியில நம்ம இன்னும் சில தகவல்களை பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்கள்.